கற்றுக் கொடுப்பார். இந்த ஆண்டு வேதம் சொல்லுகிறது, இந்த திருச்சபையில கர்த்தர் உன்னை உருவாக்க போகிறாரு. அல்லேலூயா. இந்த ஆண்டு என் தெய்வம் உன்னை நடத்த போகிறாரு. சொல்லிக் கொடுக்க ஒரு இடம் உண்டு. ஆமென். மோசேக்கு எல்லா இடத்துல கர்த்தர் பேசல. ஜனங்களை நடத்தணும்னா ஒரு இடத்துல வர வைக்கிறாரு. அதே போலதான் தேவனுக்கும் பிதா ஒரு இடத்தை வைத்திருக்கிறார். எந்த இடம்? ஜெபிக்கிற ஒரு இடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நமக்கு சொல்லிக் கொடுக்க இந்த எபினேசர் விடுதலை சபையை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஏன் கர்த்தர் சபையை வைத்திருக்கிறார்? எதனால கர்த்தர் சபையை வைத்திருக்கிறார்? சொன்னாக்கி வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. நல்ல கவனிங்க. வேதாகமத்துல சொல்லப்படுகிற இந்த மனுஷன் ஒரு பக்தி இல்லாத ஒரு மனுஷன். எப்படியாப்பட்ட மனுஷன்? ஒரு பக்தி கிடையாது. அந்த
தன் கண்களை திறந்தபோது ஒருவரையும் காணவில்லை.
உம் ஒருவரும் காணவில்லை.
அப்பொழுது கையில கைலாகு கொடுத்து.
எட்டு மூணு, அப்போஸ்தலர் எட்டு மூணு.
சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து
நல்ல கவனிங்க. வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஆ இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவிட்டு
புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தான்.
எதை பாழாக்கி கொண்டிருக்கிறாரு? சபையை பாழாக்கி கொண்டிருக்கிற ஒரு மனுஷனுக்கு என் தெய்வம் இறங்கி அநேக திருச்சபை உருவாக்கும்படி கற்றுக் கொடுத்தார்னா, ஒரு பக்தி இல்லாத ஒரு மனுஷனை என் தெய்வம் சந்திச்சு ஒரு பக்தி உள்ள இடத்துல ஏன் அனுப்புறாருன்னா, நம்ம வாழ்க்கைக்கு இங்க சொல்லிக் கொடுக்கதான் ஒரு மெய்ப்பரை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. ஏன் கர்த்தர் சபையில ஒரு மெய்ப்பரை வைக்கிறார் என்று சொன்னா, பக்தி இல்லாத நமக்கு இங்க வரும்போது பக்தியான காரியத்தை கற்றுக் கொடுத்து நாம் எப்படி நடக்கணும், நாம் எப்படி வாழணும், எப்படி இந்த உலகத்துல இருக்கணும் என்று ஏன் திருச்சபையில மெய்ப்பரை வைக்கிறார்னா, அவர் மூலியமா தான் என் தெய்வம் நம்ம வாழ்க்கையை சொல்லிக் கொடுப்பாரு. அல்லேலூயா. அதற்கு தான் சொல்றாரு, நீ எழுந்து பட்டணத்துக்குள்ள போ, நீ செய்ய வேண்டியதை.